மனிதர்கள் ஒவ்வொரு சூழ்நிலையில எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி பேசும்போது சைக்காலஜில ஃபைட் ஆர் ஃப்ளைட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நின்று சண்டை போடு, இல்லைன்னா எஸ்கேப் ஆயிடு அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எப்போ நம்ம எதை பண்ணணுங்கிறது நம்ம வந்து சரியான முடிவை எடுப்பது மிக மிக அவசியம். சில சூழ்நிலைகளில் நின்று போராடுவது நல்லது, சில சூழ்நிலைகளில் பேசாமல் போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு உதாரணம், ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு பெண்ணோட பேசிகிட்டு இருக்காரு, அவருடைய ஃப்ரெண்டு, உங்களுக்கும் நல்லா தெரியும் அவங்கள. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட மாட்டிக்கிறாருன்னு வச்சுப்போம். இந்த காலத்தில் அந்த அளவுக்கு யாரும் பயப்படுறாங்களான்னு தெரியல, இருந்தாலும் அப்போ பேரண்ட்ஸ் வந்து கூப்பிட்டு ரொம்ப கலாட்டா பண்ணுறாங்க, அவரை ரொம்ப திட்டுறாங்க, அந்த பொண்ணோட நீ போய் ஏன் பேசுன, உனக்கு என்ன அவளோட என்ன ரிலேஷன்ஷிப் அப்படி இப்படின்னு ரொம்ப சண்டை போடும்போது உங்களுக்கு தெரியும் அங்கே ஒன்றும் இல்லை, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். அப்போ நீங்கள் தைரியமாக அங்கே போய் அவருக்காக நீங்கள் பேசலாம். ஏன்னா அந்த இடத்துல நின்று பேச வேண்டியது அவசியம். பட் அதுவே வந்து ஒரு ஃப்ரெண்டு அவருடைய கையில் வந்து ஒரு தவறான பொருள் கிடச்சி அவர் மாட்டிக்கிறார். இப்போ ட்ரக்ஸ் பற்றி நிறைய கேள்விப்படுறோம், நான் கவுன்சிலிங்ல அந்த மாதிரி நிறைய பார்க்குறேன். இப்போ அவர் ஏதோ வச்சிருந்தாரு, அது கூட நீங்களும் அங்கே இருந்திருக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குங்கும்போது அந்த இடத்துல மாட்டிக்காம போயிடுறது ரொம்ப நல்லது கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் அதில் சம்மந்தப்படலைங்கும் போது அங்கே போய் நின்று ஃப்ரெண்டுக்காக சண்டை போடுறேன்னா கண்டிப்பாக மாட்டிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். இதெல்லாம் சில உண்மை சம்பவங்களை பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன் அந்த மாதிரி. ஸோ வாழ்க்கையில் வந்து எல்லாத்துலேயும் நம்ம நின்று போராடினா தான் இல்லை, சில நேரங்களில் இங்கே நம்ம நின்று போராட வேண்டாம், நம்ம மெதுவாக கொஞ்சம் நகர்ந்து போயிடுறது நல்லதுன்னு நினைக்கிறது தவறே இல்லை. அதே மாதிரி உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலையும் கூட இப்போ நீங்கள் தவறே செய்யாமல் உங்கள் மேலே ஒரு தவறை சொல்கிறாங்க, ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நின்று பேசலாம், பேசி அதை கிளியர் பண்ணுறது தான் நல்லது. பட் ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து இதை சொன்னால் இன்னும் பல பேருடைய பிரச்சனைகள் வரும், அல்லது பலருடைய பேரை நம்ம சம்மந்தப்படுத்த வேண்டும் தே வேண்டி வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்னு தோணும் போது நம்ம பேசாமல் கொஞ்சம் நகர்ந்து போகிறது கூட நல்லதாக இருக்கலாம். இது அந்தந்த சூழ்நிலை பொறுத்து தான் நம்ம முடிவெடுக்க வேண்டும். ஆனால் அந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட்டுங்கிறது அந்த காலத்தில் ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, கார்கா கற்கால மனிதன் அப்படின்னு சொல்லும்போது காடுகளில் திரியும் போது அவன் எப்போவுமே ஒரு ரெடியாக இருப்பானான். ஒரு மிருகம் வந்துருச்சுன்னா அதை இருந்து நம்மளால சண்டை போட முடியுமா, இல்லை அங்கேருந்து ஓடிடுறது நல்லதா? அது இன்ஸ்டண்ட்டாக சரியான முடிவை எடுத்தால் தான் அவர் உயிர் பிழைக்கவே முடியும். அதனால தான் அதை ஃபைட் ஆர் ஃப்ளைட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எப்போதும் எந்த சூழ்நிலையும் சூழ்நிலையாக இருந்தாலும் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட சரியான முடிவை எடுத்தோமானா நம்ம வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.